முன்பொரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல ஊர் எல்லையில இருக்கிற மயானத்துல ஒரு புளிய மரத்துல ஒரு பிசாசு வாழ்ந்து வந்தது. அந்த ஊர் மக்கள் பட்டணத்துக்கு போகணும் அப்படின்னா அந்த ஊரு மயானத்தை தாண்டி தான் போயாகணும். அப்படி யாராவது போகணும்னு நினைச்சா அந்த இடத்துக்கு அந்த பிசாசு வந்து எல்லாரையும் பயமுறுத்துது. அதனால அந்த பக்கம் போகணும்னு நினைச்சாலே எல்லாரும் பயப்படுவாங்க. பிசாசு தங்கி இருந்த அந்த புளிய மரத்துக்கு கீழ ஒரு திருடன் தான் திருடிட்டு வந்த பணத்தை குழி தோண்டி புதைச்சு வச்சான். பிசாசுக்கு அந்த திருடனை பார்த்து ரொம்ப இரக்கம் வந்தது. பாவம், இந்த பெரிய மனுஷன் என்ன கஷ்டப்படுறாரோ, இந்த ஆள் மறைச்சு வச்ச இந்த காசு விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நாள் பட்டணம் போற வழியில அடர்த்தியா கற்களை கொண்டு வந்து நிரப்புச்சு. அப்பையிலிருந்து ஊர் மக்கள் இங்கிருந்து அங்கேயும் அங்கிருந்து இங்கேயும் போக முடியாம போயிடுச்சு. ஒரு நாள் காசியிலிருந்து ராமேஸ்வரம் போறதுக்காக அந்த ஊர் வழியா ஒரு சாமியார் வந்திருந்தாரு. அப்போ ஊர் மக்கள் எல்லாரும் போய் அவரை நமஸ்காரம் பண்ணி, ஐயா, ஒரு பிசாசு எங்கள பலவிதமா தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கு. நாங்க பட்டணத்துக்கு போய் ஏதாவது வேலை செய்யலான்னு பார்த்தா மயானத்துல போற வழியில பெரிய பெரிய கற்களை போட்டு தடை பண்ணிருக்கு. எங்களால எந்த வேலையும் செய்ய முடியல. நீங்க தான் எங்களுக்கு கருணை செஞ்சு எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த சாது, நீங்க எதுவும் பயப்படாதீங்க, அதுக்கு தகுந்த பாடத்தை நான் சொல்லிக் கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு சாயந்தரமே இருட்டினதும் அந்த சாமியார் மயானத்துக்கு போனாரு. அங்க பெரிய பெரிய பாறைகளை பார்த்து, இந்த பைத்தியக்கார வேலைய செஞ்சது யாரு? இந்த மாதிரி போற வழியில கற்களை போடுவாங்களா? இந்த வேலைய செஞ்சது யாரு அப்படின்னு சத்தமா கேட்டாரு. புளிய மரத்துல உட்கார்ந்திருந்த அந்த பிசாசு அவருக்கு பதில் சொல்லுச்சு. நான் தான் இந்த கற்களை போட்டேன். அங்க இருந்து யாராலையும் இங்க வர முடியாது. வந்தது யாரா இருந்தாலும் திரும்ப போ, இல்லனா பிரச்சனையாயிடும் அப்படின்னு பதில் சொல்லுச்சு. அப்போ சாமியார் ரொம்ப கோபத்தோட, என்ன கர்வம், என்னையே போ சொல்றியா? நீ எந்த மரத்துல இருக்கியோ அந்த மரத்தோடவே ஒன்றி போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அந்த பிசாசு ரொம்ப வருத்தப்பட்டு, ஐயா, நீங்க யாருன்னு தெரியாம தவறா பேசிட்டேன், சீக்கிரமா சாபத்தை திரும்ப பெற்றுக்கோங்க அப்படின்னு சாமியார்கிட்ட வேண்டிக்கிச்சு. அப்போ அந்த சாமியார் இரக்கப்பட்டு, நீ உடனடியா இந்த கற்களை எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி மக்களுக்கு போறதுக்கு வழி விட்டாதான் உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அந்த நிமிஷத்துல இருந்து அந்த பிசாசு அந்த மரத்தோடவே ஒன்றி போயிடுச்சு. இந்த கற்களை என்னால எப்படி அப்புறப்படுத்த முடியும்? அங்கே இங்கே நகர முடியாம இந்த மரத்தோடவே ஒட்டிக்கிட்டு இருக்கேனே, அப்படி இருக்கும்போது சாப விமோச்சனம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு அழ ஆரம்பிச்சிருச்சு. அந்த நிமிஷத்துல இருந்து அந்த பக்கம் யாராவது மனிதர்கள் வந்தாங்கன்னா தன்னோட கனத்த குரலால இங்க வா அப்படின்னு சொல்லுச்சு.
அத கேட்ட யாருமே அது கிட்ட கூட போகல. ஒரு நாள் அந்த திருடன் கூட திருடிய பணத்தை புளிய மரத்துக்கு கீழ மறைச்சு வைக்கலான்னு வரும்போது பிசாசோட சத்தத்தை கேட்டு நிக்காம ஓடி போயிட்டான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு ஏழையானவன் அந்த பக்கம் பிசாசு கூப்பிட்டது கேட்டு பயப்படாம, யார் என்ன கூப்பிட்டது, ஏன் என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே மரத்துக்கிட்ட போனான். அப்ப அந்த பிசாசு, நான் யாரா இருந்தா உனக்கு என்ன? நான் சொல்ற வேலைய நீ செஞ்சேனா நீ பணக்காரனாகிறதுக்கு நான் வழி சொல்றேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த ஏழை, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க செய்யறேன். பெரிய வேலை இல்ல, அந்த பாறை எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும். அப்படி செஞ்சேனா ஒரு பாறைக்கு 100 ரூபாய்னு நான் உனக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்லுச்சு பிசாசு. பண கஷ்டத்துல இருந்த அந்த வாலிபன் உடனே ஒரு வண்டிய கொண்டு வந்து அந்த பாறைகள் எல்லாத்தையும் அந்த வண்டி மேல ஏத்தி தூரமா கொண்டு போய் இறக்கி வச்சான். ஒரு ராத்திரியிலேயே அந்த பாறைகள் எல்லாத்தையும் அங்கிருந்து அப்புறப்படுத்திட்டான். அப்ப அந்த பிசாசு, மரத்துக்கு அடியில இருக்கிற மண்ணுல ஒரு புதையல் இருக்கு, அதுல கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கோ, மீதி பணத்தை அதுலயே வெயி, இதுக்கப்புறம் இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லுச்சு. பாறைகள்லாம் அப்புறப்படுத்தினதும் சாமியார் கொடுத்த சாபம் பிசாச விட்டு போயிடுச்சு. பைத்தியக்கார சாமியார் எனக்கு எப்படிப்பட்ட சாபம் கொடுத்திருக்காரு, சுலபமா வந்துட்டேன் அப்படின்னு நக்கல் அடிச்சுது அந்த பிசாசு. அதுக்கப்புறமா பழையபடி தன்னோட குறும்புத்தனத்தை ஆரம்பிச்சிடுச்சு. அந்த பக்கம் வந்த மனுஷங்க எல்லாரையும் பயமுறுத்தி அனுப்பி வச்சுது. ஒரு நாள் தீர்த்த யாத்திரைய முடிச்சுக்கிட்டு திரும்பி வந்த அந்த சாமியார் மயானத்துல அந்த பிசாசு இருந்த பக்கம் வந்தாரு. இன்னும் புளிய மரத்திலேயே தான் இருக்கியா அப்படின்னு கேட்டாரு. இல்ல, கொஞ்சம் பணத்தை தூக்கி எறிஞ்சேன், நீங்க எனக்கு கொடுத்த சாபம் முடிஞ்சு போச்சு, மறுபடியும் என் வேலைய ஆரம்பிச்சு சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு அவரை கிண்டல் அடிச்சு சிரிச்சுது. அப்போ சாமியார் கோபத்தோட, உனக்கு எப்பவும் புத்தியே வராது. அந்த பாறைகளை கொண்டு கோவில் எழுப்பினா மட்டும்தான் உன்னோட சாபம் இந்த தடவை விமோசனம் அடையும் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாரு. மறுபடியும் பிசாசு புளிய மரத்திலேயே இருந்துருச்சு. பிசாசு கிட்ட இருந்து கிடைச்ச பணத்தால பணக்காரனான அந்த வாலிபன் ஒரு நாள் காட்டு பக்கமா வந்து பிசாச பார்த்து நின்னான். அப்போ அந்த பிசாசு அவனை பார்த்து, நண்பா, எனக்காக ஒரு வேலை செய்றியா? நீ அப்புறப்படுத்தின அந்த பாறைகளை கொண்டு ஒரு கோவில் கட்டணும். அதுக்காக மரத்துக்கடியில இருக்கிற எல்லா பணத்தையும் எடுத்துக்கோ அப்படின்னு கெஞ்சி கேட்டுச்சு. அது சொன்னபடியே அந்த வாலிபன் மண்ணுக்கடியில இருந்த புதையலை எடுத்துக்கிட்டு அந்த பாறைகளோட உதவியால ஒரு கோவில கட்டி எழுப்பினான். அதனால அந்த பிசாசுக்கு சாப விமோச்சனம் கிடைச்சது. அன்னையிலிருந்து அந்த பிசாசு குறும்புத்தனத்தெல்லாம் கைவிட்டுட்டு யாரையும் பயமுறுத்தாம நல்ல பிசாசுன்ற பேர் எடுத்து எல்லார் மனசுலயும் வாழ்ந்தது. திரும்பவும் யாரையும் மனசால கூட துன்புறுத்தக்கூடாதுன்னு நினைச்சது.